வணக்கம் வின் தொலைக்காட்சி நேயர்களே, செய்திகளும் நிஜங்களும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றோம்.
வணக்கம்.
அதாவது முக்கியமான விஷயம் நேற்று பார்த்தீங்கன்னா, 3 நாளாக பார்லிமெண்ட் முடக்கம் நடத்த விட்டுருவோமா?
ம். ஆ. ஏன்? ஆ.
எவ்வளவு பாயிண்ட் எங்க கையில கொடுத்து வச்சிருக்கீங்க நீங்க.
ம்.
அதானி ஒரு பக்கம், சம்பால் பள்ளத்தாக்கு ஒரு பிரச்சனை, இது எல்லாம் வச்சு நாங்க வந்து முடக்கிடுவோம் இல்லை அப்படின்னு சொல்லி.
அதான் பார்லிமெண்ட் ஆரம்பிச்சாலே ஏதாவது ஒரு விஷயம் அதுக்கு முன்னாடி வந்துடும்.
ஆமா,
அதுக்குன்னே வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வந்து அது சில கான்செப்ட்லாம் கொடுத்துருவாங்க.
இந்த டூல் கிட்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த டூல் கிட்டுன்னு அதாவது ஒரு விஷயத்தை உருவாக்கி அதை வடிவமைத்து அதை வந்து பலரால் பேச வைத்து பத்திரிகை ஊடகம் எல்லாத்தையும் வர வச்சு அந்த விஷயத்தை பரபரப்பாக்குவதுதான் டூல் கிட்பாங்க.
ஆமா. ம். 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 ஓகே.
அந்த ஒரு டூல் கிட்டை கொண்டு வந்துருவாங்க. அதாவது இப்போ இவங்க முடிவு பண்ணுவாங்க, அதானி மீது பிரச்சனை அப்படின்னு ஒரு டூல் கிட்ட முடிவு பண்ணிட்டாங்கன்னு வைங்க.
ம். ம். சரிங்க.
அதை வந்து ஊடகத்துல பேச வைப்பாங்க, பத்திரிகைகளை வர வைப்பாங்க.
ஆ.
கூகுள் நீங்க தட்டினாலே கூகுளில் தான் வரும்.
ஆ.
யூடியூப்ல ஒரு 1000 பேர் பேசுவான்.
ஆ.
அப்படியே அது விஸ்வரூபம் எடுத்து அந்த பிரச்சனையை வந்து கொண்டு வந்துடும்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நீர் பூத்த நெருப்பு மாதிரி அப்படியே வர வச்சு இது பண்ணிடுறது.
அப்படியே வந்து வெளியே வச்சு அதை வந்து கரெக்டாக அடிப்பாங்க.
ஆஹா.
இதுதான் டூல் கிட்டுங்கிறது. டூல் கிட் விஷயத்தை Congress வந்து அதிகமா உருவாக்குது அப்படின்ற குற்றச்சாட்டு பல விஷயங்கள் இருக்கு.
Okay, okay. ஆ. ஆ. ம்.
அது இது ஒரு திமுகவும் பல டூல் கிட் உருவாக்குவாங்க அப்பப்போ.
சரிங்க. ஆ.
அது மாதிரி இவங்களும் அந்த டூல் கிட்டை உருவாக்குறாங்க.
எல்லா கட்சியும் அவங்கவுங்க உருவாக்குவாங்க அப்பப்ப.
ஆமா, அது ரீச்சை பொறுத்து தான்.
ஆமா. ஆ.
நீங்க உருவாக்குற டூல் கிட்டு பொதுமக்கள்கிட்ட ரீச் ஆகி அது எப்படி வந்து ரியாக்ஷன் ஆகி அது எப்படி பெரிய லெவலில் பேசப்படுங்கிறது தான் டூல் கிட்டோட தத்துவம்.
சரி. ஆ. ஆ. சரிங்க.
அதை இப்போ வந்து டூல் கிட்ல வந்து அதானி சொல்ல, அதானி குடும்பம் அவங்க நேற்று சொல்லியிருக்காங்க, சார் எங்களுக்கும் இதுக்கெல்லாம் சம்மந்தம் கிடையாதுங்க.
ம். சம்மந்தம் இல்லாத அவங்களும் வந்து அமெரிக்கா தரப்புல இருந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அதானி பேர் இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து தகவல். ஆ.
ஆமா, அதனால இல்லைன்றனால இருந்தாலும் எப்படின்னா விட்டுருவியா நீங்க?
ஆ. ஆ.
ஆனா இது ஆளுங்கட்சி கொஞ்சம் வசதியா இருக்குங்க.
என்னன்ட்டு?
அதாவது இது முடக்கிட்டே இருக்கும்போது டப்பு டப்புன்னு பில்லை பாஸ் பண்ணிட்டே இருக்காங்க அந்த பக்கம்.
ஆமா. இப்போ ஒன்றும் அந்த மாதிரி பண்ண மாதிரி தெரியலையே. ஆ.
ஆமா, இல்ல போன வாட்டில பண்ணிட்டு இருந்தாங்க,
ஆனா ஒண்ணு பண்ணியிருக்காங்க, பார்லிமெண்ட் வந்து விசாரணையை வந்து கூட்டு குழு இருக்குங்களா, அதை வந்து கால அவகாசத்தை நீட்டியிருக்காங்க அதுக்காக.
வக்போர்டு போட்டிருக்காங்க, அதை நீட்டிருக்காங்க. அதுக்கும் பல கட்சிகள் எதிர்ப்பு. இன்னும் ஏன் நீட்டு, நீங்க ஒரு நீட்டி தான் முடிச்சுட்டாங்க, திருப்பி திருப்பி வேணா நீட்டுறது அப்படின்ற பிரச்சனை இருக்கும்போது நேற்று கேரளத்து சேச்சியாவே பிரியங்கா வந்துட்டாங்க.
ஆ. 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 யாருங்க? ஓ, சரி சரி சரிங்க.
பிரியங்காங்க கேரளா சேச்சி மாதிரியே வந்து இந்த வெள்ளை புடவை, அந்த கோல்டு பார்டரு, அந்த ஓணத்துல நம்ம ஊர்ல ஐடி மாணவர்கள்லாம் ஐடியில் வேலை செய்கிறவங்கலாம் அன்னைக்கு ஓணத்துல ஒரே ஒயிட்டாக சுற்றுவாங்க.
ஆ. ஆ. ஆமா, அந்த கேரளா ஸ்டைல் பாரம்பரிய இதுல வந்து இது பண்ணி. ஆமா. ஆ. ஆமா. ஆமா.
அது மாதிரி அவங்க வந்து கேரளா சேச்சி மாதிரி நேற்று அப்படியே பாரம்பரிய உடையில நானும் கேரளா மகள் தாங்க, எங்கள் அண்ணனுக்கு, ஆமாம் எங்கள் அண்ணனுக்கு அப்புறம் நான் தாங்க அப்படின்னு சொல்லி நேற்று அவங்க பதவி பிரமாணம் எடுத்திருக்காங்க.
ஆ. ம். சரிங்க. ஆமா, கேரளாவோட பெண் தான் நானும். சரி. ஆ. ஆமா, அவருக்கு வந்து சபாநாயகர் ஓம் பிர்லா வந்து பதவி பிரமாணம் வச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்பம்போது வந்து வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அண்ணனுக்கு வந்து வணக்கம் வச்சிருக்கிறாங்க.
ஆ.
இவரும் வந்து பதிலுக்கு வணக்கம் வச்சுட்டு என்ன நினைச்சாருன்னு தெரியல, முதுகுல தட்டி கொடுத்து வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கிறாங்க.
ஆ. ஆ.
அதோட இல்ல, அவர் பதவியேற்ற உடனே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, போய் ஏதாவது விவாதத்துல பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா வந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து முழக்கட்டுட்டு இருந்தாங்களா, அவங்களோட சேர்ந்து வந்து இவங்களும் கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப கூச்சமா இருந்தாங்களாம், கூச்சப்பட்டுக்கிட்டே இருந்தாங்களாம் வரதுக்கு.
வெக்கப்பட்டு இருந்தாங்களாம்.
ஆமா, அவங்கள வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்து அவங்களையும் முழக்கம் போட வச்சிட்டாங்களாம். அதான் அமளியுடன் துவங்கியது பிரியங்காவின் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இது பண்ணியிருக்கிறாங்க.
அதே மாதிரி ராகுலுக்கு ஏன் வணக்கம் சொன்னாங்க தெரியல. ரெண்டு பேரும் ஒரே காரில் தான் வந்திருக்காங்க.
ஆமா ஆமா, ஒரே கார்ல வந்திருக்காங்க, குடும்பத்தோட தான் வந்திருந்தாங்க.
வீட்டுல இருந்து ரெண்டு பேரும் ஒரே காரில் தான் வந்திருக்காங்க.
ஆமா, ஆ, எல்லாம் ஒரு இதுதானே, ஒரு முறை தானே.
ஒன்னா நம்மளா வாழ்க்கை பாசத்துடன் தூங்குகிறார்களா அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது.
ஆமா, நீங்க அப்படி இது பண்ணீங்கன்னா ஆ ஆ ஆமா, ஆ ஆ ஏற்கனவே வந்து இவங்க பாட்டி மாதிரி இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது.
அதனால இதோ எங்கள் இந்திரா காந்தி, அந்த இந்திரா காந்தி ஸ்டைலே வந்திருக்காங்க. ஹேர் ஸ்டைலாம் பாருங்க, இந்திரா காந்தி மாரி இருக்கு. ஸோ இந்திரா காந்தினால
இப்போ அதெல்லாம் நிரூபிக்கிற மாதிரி நான் அடுத்த இந்திரா காந்தி அப்படின்ற மாதிரி வராங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல.
கொண்டு வராங்க. இது எந்த அளவுக்கு மக்களை வந்து கவனம் இல்லை.
ஆ
ஏன்னா இப்போ சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, ஏற்கனவே வந்து பாஜகலாம் வந்து ராகுலை வந்து பப்பு பப்புன்னு சொல்லி அவருக்கு அரசியல் தெரியாதுங்க,
ம் ம் ஆமா, அதெல்லாம் வந்து பார்லிமெண்ட்ல நிறைய இது பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு.
அவருக்கு அரசியல் தெரியாதுங்க, அவர் கேலி கிண்டலா செயல்படுவாருங்க, அவருக்கு தெரியாதுன்னு சொல்லிக்கின்ற அந்த இடத்த ஒருவேளை பிரியங்கா வந்து நிரப்பினால் பாஜக கொஞ்சம் வந்து பிரச்சனை இருக்குமா, ஒரு எதிர்ப்பு டஃப் தருவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க.
ஆ ஆ ம் ஆ டஃப் கொடுக்குமா, போயிட்டு கொடுக்குமா? ஆ ஆ நீங்க என்ன நம்ம டஃப் கொடுத்தாலும் இப்போ வந்து நேற்று பார்லிமெண்ட்ல பேசும்போது வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நீங்க வந்து விவாதத்துக்கு நாங்கள் தயாரா இருக்கோம், ஆக்கப்பூர்வமான விவாதத்துக்கு நீங்க வாங்க.
அது எந்த அளவுக்கு வந்து ம்
அதாவது வந்து அரசமைப்பு சட்டம் வந்து 100 ஆண்டுகளை கடக்க போகுது, அதுல வந்து முக்கால் வாசியில நம்ம இருக்கோம். இந்த நேரத்துல வந்து ஒரு விவாதம், ஆரோக்கியமான விவாதத்துல வந்து நம்ம கலந்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து மாநிலங்களவை வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. ஜெக்தீப் தன்கர் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அரசியலமைப்பு 100 ஆண்டுகளை எட்டுவதற்கு முன் இறுதி கால் நூற்றாண்டு துவக்க நாளில் நம்ம சபையில ஆக்கப்பூர்வமா வந்து விவாதம் பண்ணணும், அதை எதிர்கட்சிகள் தவற விட்டுருது, இதனால வந்து மக்களின் கனவுகளை நீ நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பை நீங்க வந்து மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நான் அதுல வந்து கிரண்ராஜ் என்ன சொல்றாருன்னா, நாங்க ஆரோக்கியமான விவாதத்துக்கு தயாரா, எதிர்கட்சிகள் கொடுத்த கோரிக்கை எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம், அப்படி இருந்து ஏன் இவங்க இது பண்றாங்க அப்படின்ற மாதிரி. அதான் என்னன்னா, நீங்க கேட்டதெல்லாம் நாங்க கொடுத்துட்டோம்பா, நீங்க எல்லாம் என்னென்ன கோரிக்கை வச்சு அதெல்லாம் ஏத்துக்கிட்டோம், அப்படி இருந்து நீங்க ஏன் விவாதிக்க வர மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி. இது எப்படி நான் ஒரு படத்துல இது பண்ணுவோம், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, பண்ணா காட்டி போங்க, எங்களுக்கு ஆடலும் பாடலும் வச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து, ஆமா, இவங்க வந்து நாங்க வாங்க எந்த விவாதத்துக்கு வேணாலும் தயார் அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னா கூட, இல்ல இல்ல எங்களுக்கு முடியவே முடியாது, நாங்க சபையை வந்து புறக்கணிச்சே தீருவோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கூச்சல் எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க.
விவாதத்தை வச்சே தீருவோம். ஆமா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து போதைப் பொருள் கடத்தியாக மிரட்டி பெண்ணிடம் 1.18 கோடியாங்க.
இதுதான் நம்ம பார்க்கறதா இருக்குதுங்க. ஆ, ஆ, ம் ம்
அநியாயமா இருக்கு. அதான் நம்ம ஆளுங்க தாங்க சொல்லணும். அவங்க இப்போ மிரட்டுறவங்க வந்து நிறைய நமக்கும் ஃபோன் வருங்க, வந்து வந்து ஹிந்தியில் பேசுவான்.
ம் ம் ஆமா, சரி, நம்ம பசங்களாம் போனதுன்னா போங்கடா டே அப்படின்ட்டு போயிடுறாங்க.
இது மாதிரி ஒரு வாட்டி எனக்கு கூட ஃபோன் வந்து
ஆ ஆ ஆ
பார்த்தீங்கன்னா எனக்கே ஒரு 2 மாதம் முன்னாடி ஒரு ஃபோனு, டெல்லி ஏர்போர்ட்லேருந்து பேசுகிறோம், உங்கள் ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் அரெஸ்ட் பண்ண போகிறோம் நாங்கள், நீங்கள் வந்து கொஞ்சம் பணத்தை கட்டுனா.
ஆ பண்ணா பண்ணிட்டு போ, எனக்கு என்ன அப்படின்ட்டீங்களா?
அட போங்கடப்பா, எங்களுக்கு என்னடா, எங்களுக்கு வேற பிரச்சனையே கிடையாதா, ஓகே ஓகே நான் உள்ளே வச்சு அரெஸ்ட் பண்ணுறேன்.
ஆ
அவன் பதட்டம், உங்கள் ஃப்ரெண்டுங்க என்ன எப்படி பேசுனீங்க பண்ணியா, என்ன யார் ஃப்ரெண்டு பேர் அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
ஆ ஆ உங்க ஃப்ரெண்டுன்னா உடனே ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, என்ன ஏதுன்னு கேளுங்க. ஆ ஆ
இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை மாட்டுக்கிறாங்க. நீங்க பணத்தை அனுப்பலாம், பணத்தையும் அனுப்ப முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது போயான்னு சொல்லிடுவோம்.
ம் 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 ஆ ஆ ஆ ஆ எப்படி ஏமாறுறாங்க?
ஆனா இவங்க பாத்தீங்கன்னா 1.18 கோடி ரூபா ஏமாந்துருக்காங்க.
அதாவது என்னன்னா, சென்னை அமிஞ்சிக்கரையில் கீதா அப்படிங்கிறவங்க அவங்க ஃபோனுக்கு வந்து நவம்பர் 2ஆம் தேதி கால் வந்திருக்கு. அதில் என்னன்னா, நாங்கள் இந்த மாதிரி ஃபெடெக்ஸுக்கு குரியர் நிறுவனத்துலேருந்து பேசுகிறோம், நீங்கள் அனுப்பியுள்ள பார்சலில் போதைப் பொருள் இருக்குது, நாங்கள் இதை வந்து சைபர் கிரைம்கிட்ட கொடுத்து இது பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி இது வந்து விரட்டி இருக்காங்க. அதுக்காக வந்து இவங்க எல்லாத்தையும் வந்து பணத்தை கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியாமலா வந்திருக்கிறோம்?
அதுதான் ஒருவேளை உங்களுக்கே பயம் வந்துருச்சு, போதை பொருள் தெரியாம போயிடுச்சா அப்படின்ற பயம் கூட இருக்குது.
அப்போ ஒருவேளை வந்திருப்பாங்களா குற்றங்களை நெஞ்சதுல? ஆ
அதனால பொதுமக்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அதாவது முதியோர்கள் இவங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரி போன்லாம் வருது.
ஆ ஆ ம் ம்
ஹிந்தியில பேசணும்னா பயந்து போய் ஐயோ பணம் கட்டணுமான்னு நினைச்சிடாதீங்க. அதெல்லாம் கட்டவே கட்டாதீங்க, எல்லாம் ஃப்ராடு மேற்மாற்றம்.
ம் ஆ ஆ ஆமாம்
இந்த சமூகம் வந்து இந்த இணையதளங்கள் இந்த இதெல்லாம் வளர வளர ஊழல் முறையும் வளர்ந்துக்கிட்டே போகுது. அதனால கள்ளன் பெரியவனா காப்பான் பெரியவனாங்கிறதா பெரிய பிரச்சனையா இருக்கு இந்த இடத்துல.
ஆமாம் ஆமாம். அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆந்திர மாநிலத்தில் அகழாய்வு செய்ய தமிழக தொல்லியல் துறைக்கு அனுமதி. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு அனுமதி கொடுத்துருக்காங்க. வழக்கமாக வந்து அகழாய்வுத்துறை அனுமதி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரியிலேருந்து செப்டம்பர் மாதம் வரை நடக்கிறதுக்கு மத்திய அரசு அனுமதி தருவாங்க. அதில் என்ன அப்படின்னா, ஆந்திராவில் வந்து மத்திய அதாவது அகழாய்வுத்துறைக்கு வந்து அனுமதி, தொல்லியல் துறைக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அங்கே வந்து இப்போ நம்ம பழைய மன்னர்கள் ராஜராஜ சோழன்லாம் இருந்தார்ல, அவர் வந்து ஆட்சி செய்யும் போது வந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இதெல்லாம் போய் வந்து ஆட்சி விரிவாக்கம் பண்ணி வந்து நிறைய நலத்திட்டங்கள்லாம் அந்த இதெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. அப்போம்போது வந்து அங்கே வந்து பல கோயில்கள் கட்டுமானங்கள் எல்லாத்தையும் செஞ்சுருக்காங்களா. இது சம்பந்தமான கல்வெட்டுலாம் அங்கே இருக்குது, அகழாய்வு இது இது தொல்லியல் துறை சம்பந்தமான பொருள்லாம் அங்கே இருக்குது, அதை நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அனுமதி கேட்டிருக்காங்க மத்திய அரசுக்கிட்ட.
அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இப்போ ஆந்திராவில் வந்து பண்ணும்போது மன்னர் நாயக்கர் மன்னர்கள் வந்து எல்லாம் வந்தாங்க, தமிழகத்தில் ஆட்சி புரிந்தாங்க அப்படின்ற வரலாறுலாம் இருக்கும்போது கஸ்தூரி சொன்ன விஷயம் தான் மாட்டிக்கிச்சு திருப்பி.
ஆ ம் ஆமாம். நான் ஆ ஆ ஆ ஆட்சி புரிஞ்ச ஆ ஆ ஆ ஆ என்னண்டு?
கஸ்தூரி என்ன சொன்னாங்க, இது மாதிரி வந்து எங்கள் தமிழ் அரசுகள்லாம் இருக்கும்போது தெலுங்கு பெண்கள் வந்து இங்கே பணிபுரிந்தாங்க, அவங்கள வந்தாங்க ஆந்திராக்காரங்க அப்படின்னு சொன்னதுல பிரச்சனை பெருசாகி அவங்கள தேடி போய் அரெஸ்ட் பண்ணி இப்போ என்னன்னா மனு வந்து கஸ்தூரி மனு கொடுத்துருக்காங்களா, விசாரணை ஒத்தி வைங்க, டெய்லி வந்து 10 to 10:30 வந்து டெய்லி கையெழுத்து போடுவீங்க.
ஆ ஆ ம் ஆந்திராவில இருந்து வந்திருந்தாங்க அப்படின்ட்டு. இப்போ ஆ ம் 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 ஓ, நிபந்தனை ஜாமீன் தான் போட்டிருந்தாங்க. ஆமாம், சரி.
ஆமாம், இப்போ டெய்லி வந்து கையெழுத்து போட வேண்டியிருக்கு, அது போட்டு வேணா நம்ம எனக்கு வந்து என் குழந்தைகள் வந்து ஒரு பொண்ணு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க, சிங்கிள் மதர் மாதிரி நான் செயல்பட்டு கொண்டிருக்க சில விஷயங்கள்ல, ஸோ தயவு செஞ்சு எனக்கு வந்து அந்த அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் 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 ம்
ஆனால் வந்து இதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்ற மாதிரி ஒரு கெடுபிடியா இருக்காங்களா.
யார் அவங்க மேலே?
ஆமா, அது இசைமணியா அது ஒரு பெண்மணி பாடினதுக்கு இது வரையும் நடவடிக்கை எடுக்கல.
ஆ ஆ
கேட்டால் சட்டமெல்லாம் தேடி சட்டத்தை பார்த்தா சொல்லுவேன் நாங்கள் சேகர் பாபு.
ஆ ஆமாம், இசைவாணி.
அது இத்தனைக்கு ஒரு பெரிய மதத்தையே அவமானப்படுத்தி ஒரு ஐயப்பனையே அவமானப்படுத்துற பெண்மணிக்கு ஒரு இது தவறுதலாக ஒரு விஷயத்தை பேசி மாட்டினது.
ஆ என்ன இது இருக்குது இல்லை. ஆமாம், அதுக்கு மன்னிப்பு அவங்க கோரிட்டாங்க, மன்னிப்பு கோரிட்டாங்க, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
ஆமா ஆமா, அந்த பேசுற அந்த பெண்மணிக்கு இந்த பிரச்சனை.
அதன் பிறகு வந்து அவங்கள என்னமோ பெரிய பயங்கரவாதி மாதிரி வந்து தனிப்படை அமைச்சு கொண்டு போய் ஒரு நாள்ல கொண்டு போய் இது பண்ணாங்க.
ஆமா,
அதுக்கு அடுத்த நாளே வந்து கோர்ட் வந்து அவங்களுக்கு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. எதுக்கு அவ்வளோ செலவு, எதுக்காக வந்து மக்கள் பணம் அந்த மாதிரி வேஸ்ட் பண்றாங்க?
விடுதலை பண்ணிட்டேன். ஆமா,
அவங்க தான் ஏற்கனவே மன்னிப்பு கேட்டாங்க.
ஆந்திராவுக்கு போயிட்டு எதுக்கு இந்த வேலைன்னா தெரியல.
காவல் காவல்துறையிலேருந்து ஆட்சேபனை தெரிவிக்கல அப்படிங்கிற சொன்னதெல்லாம் வந்து கோர்ட் வந்து நிபந்தனை ஜாமீன் விதிச்சிட்டாங்க.
ஆமா, அது
இதை தான் அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, நான் மன்னிப்பு கோர்றேன் அப்படின்னு சொல்லி.
ஆமா.
நீங்க அடுத்த நாள் ஆட்சேபனை இல்லைன்றவங்க எதுக்கு அவ்வளோ தூரம் தூக்கிட்டு போய் ஹைதராபாத் வரைக்கும் ஒரு தனிப்படை அமைச்சு கொண்டு போய் மக்கள் பணத்தை வேஸ்ட் பண்றீங்க அப்படிங்கிறத நம்ம கேட்கறதா இருக்கு கேள்வி.
இல்ல இல்ல, இவங்க அப்படிதான். இவங்க என்ன பண்ணிடுறது, நம்ம நண்பர் ஒருத்தர் ஜான் ரவின்னு ஒருத்தர் இருந்தாருங்க.
ஆ ஆ ம் சரிங்க.
அவர் வந்து ஒரு சின்ன ஒரு மீம்ஸ் ஒன்று போட்டாருங்க. இதுல ட்விட்டர்ல ஒரு சின்ன மீம்ஸ் போட்டார், கருணாநிதியும் துரைமுருகனையும் ஸ்டாலினையும் கிண்டல் அடித்து.
ஆ ஆ சரிங்க.
அந்த மீம்ஸ் போட்ட அந்த ஜான் ரவி என்னன்னா, அவர் தொழிலதிபர், அவர் அங்கங்க தொழில் பண்ணுவாரு.
ஆ சரி. சரிங்க.
அவர் என்ன பண்ணிட்டாரு, குஜராத்ல போயிட்டாருங்க.
ம்
இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த மீம்ஸ் போட்டதுக்கு தவறுன்னு சொல்லி அந்த ஜான் ரவியை போயிட்டு எங்க குஜராத்ல தனி பிளைட் கொண்டு போய், இந்த பிளைட் எடுத்து போய் அவரை அங்க அரெஸ்ட் பண்ணிட்டு திருப்பி கூட்டு வந்தாங்க தமிழ்நாட்டுக்கு.
ம் ம் ஆ ம்
இது என்னடா சாதாரண செலவா இது? அவர் ஒரு மீம்ஸ் தானங்க போட்டாரு, இது ஏங்க இவ்வளவு செலவு?
ஃப்ளைட் எடுத்துட்டு போய் இருந்து அதாவது மீம்ஸ் போட்டாரு.
பிளைட் எடுத்து போய் அரெஸ்ட் பண்ணி பிளைட்லேயே கூட்டு வந்துட்டாங்க.
இங்க ஒரு சிலர் பேர் வந்து ஷேர் பண்ணுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் கொண்டு போய் இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
அதுக்கே பிரச்சனையாச்சு.
தமிழ்நாட்டில் நடந்த கதையெல்லாம் பார்த்துருக்குறோம்.
பார்த்துருக்கோம். அப்புறம் ஒரு வாட்டி சொன்னாரு அவரு ஜான் ரவி, சார் அண்ணா நான் சிங்கப்பூர்ல இருக்கேன், என்ன பண்றது, ரிட்டர்ன் பைசா இல்லைன்னா என்ன பண்ணான்னு ஒரு மீம்ஸை போடுங்க, இங்க இருந்து வந்து சிங்கப்பூர்ல வந்து கூட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து விட்டுருவாங்க, நீங்க ஃப்ரீயா சிங்கப்பூர்ல இருந்து வந்துடலாம், அது வேணா பண்ணுங்க ஜான் ரவின்னு.
ஆ ஆ ஆ ஆ ம் நல்ல விஷயமா இருக்காங்க, நல்லா இருக்காங்க இது. ஆ.
அது மாதிரிதான் நிலைமையா இருக்கு இந்த நிலைமையெல்லாம் பார்க்கும்போது.
நீங்க அப்படி சொன்னீங்கன்னா மக்காச்சோள பயிருக்கு காப்பீடு திட்டத்தை நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் கோரிக்கை வச்சிருக்காங்க. யார்கிட்ட? மத்திய அரசுகிட்ட. அதாவது என்னன்னா, தமிழ்நாடு அரசு நெல்லுக்கு மட்டும் வந்து அந்த பயிர் காப்பீடு திட்டத்துக்கான வந்து கால அவகாசத்தை நீட்டிச்சு கேட்டிருக்காங்க. மக்காச்சோளத்துக்கு நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லி அவங்க என்ன சொல்றாங்க. அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர், அரியலூர், தூத்துக்குடி, சேலம், திருப்பூர் இந்த மாவட்டங்களில் வந்து மக்காச்சோளம் ரொம்ப அதிகமாக பயிரிடுவாங்க. மானாவாரி பயிர் தான் அது. இப்போ என்னன்னா இந்த பட்டம் வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருந்ததுனால அவங்களால வந்து அந்த புரட்டாசி பட்டத்தில் பயிரிடணும். இப்போதான் வந்து அந்த மக்காச்சோளம் சாகுபடி வந்து துவக்கி இருக்கிறாங்க. அதுக்குள்ளேயே அந்த காலம் முடிஞ்சிருச்சு, அந்த மக்காச்சோளம் பயிர் காப்பீட்டுக்கான காலம் முடிஞ்சிருச்சு. அதனால வந்து விவசாயிகள்னா கொஞ்சம் கால அவகாசத்தை நீட்டிச்சு கோருங்க அப்படின்னு சொல்லி தமிழக அரசுகிட்ட கோரிருக்காங்க. நீங்கள் மத்திய அரசுகிட்ட கேட்டு இந்த கால அவகாசத்தை கொஞ்சம் நீட்டிச்சு தாங்க, நெல்லுக்கு எப்படி நீங்கள் பண்ணீங்களோ அந்த மாதிரி மக்காச்சோள விவசாயிகளுக்கு நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. நல்ல விஷயம். மத்திய அரசுகிட்ட நீங்கள் கோரிக்கை எடுத்து மக்காச்சோள பயிருக்கான கால அவகாசத்தை நீட்டிச்சு தாங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறாங்க.
அதே மாதிரி பன்னாட்டு கருத்தரங்கம் ஸ்டாலினுக்கு அழைப்பான்.
யார் அழைச்சிருக்கிறாங்க?
சுடிதார் கவிஞர்னு ஒருத்தர் இருக்காரு தெரியுமா?
யார் அவரு?
சுடிதார் போட்டுனே சுத்துவாருங்க.
ஆ
என்னங்க நீங்க ஒயிட் அண்ட் ஒயிட் சுடிதார்லேயே இருப்பாருங்க அவரு.
ஆ ஆ ஆ
ஆண்டாளை பற்றி மிக மோசமாக பேசிய அந்த நபர், ஒரு பத்திரிகையில வந்து ஆண்டாளை வந்து ரொம்ப கீழ்த்தரமாக எழுதிய அந்த நபர், அவர் எதுவோ வந்து அவர் படைப்புகள் கொடுத்து பன்னாட்டு கருத்தரங்கம் பண்றாங்க.
ஆ ஓ ஆ ம் ம்
என்ன கருத்தரங்கம்? நீங்க வந்து ஆண்டாளை பற்றியும் ஈவேரா பற்றியெல்லாம் வந்து பேசுனீங்க, ஆண்டாளை தரக்குறைவாகவும் ஈவேராவை உயர்வாகலாம் பேசுனீங்க, அதனால பன்னாட்டு கருத்தரங்கமா?
ம் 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 ம்
இல்லை நீங்கள் எழுதிய பல ஆபாச பாடல்களுக்கு வந்து பன்னாட்டு கருத்தரங்கமா?
ம் ம்
என்னதான் இருந்தாலும் நீங்க இதுவரைக்கும் புறக்கணிக்கப்பட்டு வருவதற்கு காரணம் என்னன்னா, ஆண்டாள் தாயாரை வந்து நீங்க வந்து மிகவும் விமர்சையாக விமர்சித்து விட்டு அது பற்றி எந்த மன்னிப்பும் கேட்காம அந்த விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அந்த பாடகர் இருக்காங்க பாருங்க, ஒரு முதிய வயதுல, அந்த வயசுல தள்ளாத வயதுல வந்து அவங்க போயிட்டு உண்ணாவிரதம் இருந்தாங்க.
ம் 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 ஆமா. ம் ம்
அந்த சாபமெல்லாம் உங்களை சும்மா விடாது.
ம்
இந்து மதத்தை பற்றி அவதூறாக பேசியவர்கள் நிலை என்ன என்பது எல்லாத்திற்கும் தெரியும்.
ம் ம்
உங்களோட பன்னாட்டு கருத்தரங்கத்தில் என்ன பேச போறீங்க என்பது மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது.
ம் ம் ம்
ஆனால் நீங்கள் தொடர்ந்து இந்து மதத்தை அவமானப்படுத்தி வருவது மிக தவறான விஷயம்னு சொல்றேன்.
ம். நீங்க எப்படி சொல்றீங்கன்னா, ஈவேராவின் பகுத்தறிவை காண்கிறேன். யாரு? உதயநிதி அவர் துணை முதலமைச்சர் புகழ்ந்து அமைச்சர் வேலு சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஈவேராவின் பகுத்தறிவு சுயமரியாதையை துணை முதலமைச்சர் உதயநிதியிடம் காண்கிறேன் அப்படின்னு சொல்லி அமைச்சர் ஏவா வேலு வந்து சொல்லியிருக்கிறாங்க. எங்கன்னா நேத்திக்கு வந்து ராஜா அண்ணாமலைபுரத்துல வந்து அவர் பிறந்த நாளை ஒட்டி வந்து ஒரு இது நடந்திருக்கு. என்னன்னா, இணைகிறது இரு இதயம் மலர்கிறது புது உதயம் என்கிற தலைப்பில் வந்து 21 ஜோடிகளுக்கு வந்து திருமண விழா நடத்தியிருக்கிறாங்க.
சரி,
அதில் கலந்துக்கிட்டு பேசும்போது வந்து இவர் சொல்லியிருக்கிறார் என்னன்னா, இந்த திருமணம் புரோகிதர் இல்லாமல் நடந்தது. புரோகிதர் இருந்தால் வேதங்களை சொல்லி பாடம் இருந்திருப்பார். அதுக்காக வந்து அவங்கள்ட்ட புரோகிதருக்கு பணம் கொடுக்க வந்து இவங்கள்ட்ட காசு இருந்திருக்காது, மனமும் இருந்திருக்காது. அதனால வந்து இங்கே நாங்கள் வந்து ரொம்ப எளிமையான முறையில் இந்த ஏழைகளுக்கு திருமணத்தை நடத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, அடிமைத்தனம் என்பது குடும்ப வாழ்க்கையிலிருந்து விடக்கூடியது என்ற காரணத்தால் ஈவேராவின் கொள்கைகளை பின்பற்றக்கூடிய வகையில் திருமண அழைப்பதில் ஆணும் பெண்ணும் இணைகிற புதுமை விழா என்று குறிப்பிடப்பட்டதில்லை. இதுல என்ன புதுமை இருக்குன்னு நமக்கு தெரியல.
தெரியல.
ஆ ஆ ஆ ஆ சிறு ஆமா ம் ஆ
அது இல்லாம இன்னொரு காமெடி ஒண்ணு பண்ணிக்காரு பாருங்க. உதயநிதியை சிறு வயதிலிருந்தே பார்க்கிறேன். இவர் ADMK இருந்தாரு. இவர் கண்டக்டரா இருந்துட்டு ADMK ல சேர்ந்து ADMK தான் இருந்தாரு.
அதோட இல்லை ஒரு நாடகம்லாம் நடிச்சிருக்கிறாரு. ஆமா, சின்ன வயசுல இருந்து ஆமா, சினிமாவில் நடிச்சிருக்கிறாரு.
படம் சினிமாவே நடிச்சிருக்காருங்க. சினிமாவை யாரும் பார்க்க முடியாத சினிமாவை நடிச்சிருக்காரு.
ஆமா. ஆ
அவர் வந்து ADMK ல இருந்தார்.
ம் ம் ம்.
ADMK ல இருந்து அதுக்கப்புறம் திமுக போய் சேர்ந்தாரு.
திமுக வந்தாங்க 90 காலகட்டங்கள்ல வந்து ஜாயின் பண்ணி அதன் பிறகு அமைச்சராகி வளர்ந்தாங்க.
ஆமா, ஆமா, திருவண்ணாமலையில. ஆமா, சிறு வயதுலேருந்தே பாருங்க.
ஆமா.
எப்போ எந்த வயசுலேருந்து இவர் பார்க்குறாரு தெரியல.
ம். சரி சரி, இருக்கட்டும், பரவாயில்ல, சொல்றது தானே.
உதயநிதியை பார்க்குறாரு சிறு வயது. ஆமா, சும்மா அடிச்சு விடுவாங்க போட்டு.
ம், ஆ ஆ
இப்போ நாளைக்கு இன்னொரு 10-20 வருஷம் கழிக்குமே இதே மாதிரி வந்து துணை முதல்வராக இன்பநிதி வருவாப்புல.
ஆ ஆ
இன்பநிதி வந்தாலும் இவங்களும் அதே மாதிரி கல்யாணத்தை பார்த்துட்டு நாங்கள் இன்பநிதியை சிறு வயதிலிருந்தே பார்த்து கொண்டு இருக்கின்றோம்.
ஆ. இன்னும் சிறு வயதிலிருந்தே பார்க்கிறோம். நம்மளும் தான் பார்க்கிறோம், நம்மளும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
அவர், ஆமா, அவரும் இன்பநிதி அவர்களும் ஈவேராவின் ஒரு மிகப்பெரிய அனுதாபி.
ம் ஆ ஆ ம்
அவர் ஈவேராவை நாங்கள் அப்பவே பார்த்தோம்னு இன்பநிதி சொல்ல ஆரம்பிச்சுவாங்க.
ம். அண்ணாதுரையின் இரு மொழி கொள்கையை ஏற்று தாய்மொழி தமிழிலும் ஆங்கிலத்திலும் பேசக்கூடிய ஆற்றல் அவருக்கு உண்டு அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க.
ஓ,
இதுல ஈவேரன் பகுத்தறிவை காண்கிறேன். ஆனா வந்து தாலி மட்டும் கட்டுற மாதிரி வந்து இது பண்ணிருக்கீங்களே, அது வந்து அவருக்கு தாலியே கட்டாம வாழணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி இது பண்ணிருந்தேன்.
ஆமா, தாலி என்பது அடிமைத்தனத்திற்கு வாழ்ந்தான்னு சொல்றாரு.
அடிமைத்தனத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லி, ஆனா அங்க தாலி கட்டுற மாதிரி இது பண்ணி போட்டிருக்கீங்களே அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நம்ம கேட்க தோணுது.
ஆமா, ஆமா, கட்சிக்காரங்களை சேர்த்து விட்டாங்க. இதெல்லாம் இவங்க பண்ணலங்க. ஜெயலலிதா வந்து இதெல்லாம் ஆரம்பிச்சு வச்ச பிறகுதான் இவங்களே பண்ண ஆரம்பிச்சாங்க.
அப்படிங்களா? ஆ
ஆமா, ஜெயலலிதா வந்து அவங்க 505 கல்யாணம் அதெல்லாம் பண்ணாங்க.
ஆமா, நிறைய அம்மா வந்து இது பண்ணாங்க.
அதுக்கப்புறம் தான் இவங்களும் அந்த படத்துல நம்மளும் கல்யாணம் பண்ணுவோம் கும்பல் கும்பலா அப்படின்னு.
ஆ ஆ
அது இல்லாம பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு பாருங்க, சேகர் பாபு சொல்லியிருக்காரு, இந்த அன்புமணி வந்து முதல்வருக்கு எதிராக கட்சியினர் போன தூண்டுறாரு, ஆனா அவர் எந்த ஊர்ல இருக்காருன்னு தெரியலங்க.
ஆ ஆ ஆ ஆ. என்ன தோன்றாரு அவரு?
அதான் அந்த பாமக விஷயத்துல வந்து பேசினார் இல்லையா, எவ்வளவு பெரிய ஒரு தம்பி யாரு?
சரிங்க. ஆ அவர் எங்க டெல்லியில தான் இருக்கிறாரு.
ஆமா, எங்க அவர் எம்பி அங்கதான் இருப்பாரு.
ஆ ஆ ஆமா
அவர் தமிழ்நாட்டில் இல்லைன்னு தேராரு போடுறது. சரி ஓகே, அவரு அவர் பங்குக்கு பேசணும் இல்லையா?
ஆமா.
பழனிசாமிக்கு வேற வேலை இல்லை, இவங்களுக்கு மட்டும்தான் வேலை இருக்கு போடுவார், யாருக்குமே வேலை இல்லை போடுது அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆமா, மற்றவங்க யாருக்குமே வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேத்திக்கு வந்து திருப்பூர் மாநகராட்சியில வந்து கூட்டம் நடந்திருக்குது. அதுல வந்து அந்த சொத்து வரி உயர்வு அப்படிங்கிற மாதிரி அதை வந்து கண்டிச்சு வந்து ADMK கவுன்சிலர்கள் வந்து அதுக்கு வந்து இது கேட்டிருக்காங்க, தீர்மானம் நிறைவேற்ற கேட்டிருக்காங்க. அதுக்கு மறுத்த வந்து மேயரு அவங்கள கண்டிச்சு வெளில அனுப்பிச்சிட்டாங்களாம். இதனால வந்து இதுக்கு வந்து EdapadiPalaniswamy வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். புரியுதுங்களா? அந்த மாதிரி நீங்க வந்து திருப்பூர் மாநகராட்சியில் சொத்து வரி, குடிநீர் வரி, குப்பை வரி என அனைத்து வரிகளும் உயர்த்தப்பட்டுள்ளன. ஆண்டுதோறும் சொத்து வரி உயர்த்தப்படுகிறது. இதை கட்டாவிட்டால் அபராத வரி, வாடகை கட்டணங்களுக்கு புதிதாக GST வரி என கடுமையான வரி உயர்வுகளை திமுக அரசு சுமத்தி வருகிறது. இதை கண்டித்து திருப்பூர் மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றும் என்ற AIADMK கவுன்சிலர்களை ஏற்க அவங்க கோரிக்கையை ஏற்க மறுத்து அவங்க வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது அவங்க வெளியேற்றி வந்து அவங்கள அந்த தீர்மானங்களை வந்து மறுத்துட்டு ஜனநாயக விரோதமாக தீர்மானம் நிறைவேற்றி கூட்டத்தை முடிச்சிருக்காங்களாம். இது வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லி வந்து பழனிசாமி, அதாவது AIADMK பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு அமைச்சர் நேரு என்ன சொன்னார், இல்ல இல்ல இதுக்கெல்லாம் காரணம் நாங்க இல்ல, நீங்க தான் காரணம், உங்களால தான் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, சொத்து வரி திருத்த தீர்மான கூட்டத்திற்கு எதிராக போராட்ட நாடகத்தை AIADMK நடத்தியுள்ளது. ஆனா நீங்க வந்து உள்ளாட்சி அமைப்புகள் ஆண்டுதோறும் சொத்து வரியை உயர்த்த வேணும்னு சொல்லி மத்திய அரசு நிபந்தனை விதிக்கும் போது அதை நீங்க வந்து கை கட்டி ஏத்துக்கிட்டீங்க, அதனாலதான் அந்த நிலைமை அப்படின்ற மாதிரி வந்து அவர் இது பண்றாரு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா NaamTamilarKatchi அதிருப்தியாளர்கள் வேல்முருகன் கைகோர்ப்பு அவங்க சொல்றாங்களாம்.
ஆ ம்
அது என்ன சொல்றதுன்னா, அதிகாரத்திற்காக, அதாவது அரசியல் அதிகாரத்துக்காக நாங்க வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி இணைகிறோம் அப்படின்னு நாம் தமிழர் சொல்லிட்டு கடைசியில் இன்னொரு விஷயம் சொல்றாங்க.
ம் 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 ம்
நிறைய பொது பிரச்சனைகளுக்கு குரலை எழுப்பி உண்மையான தீர்வுக்காக போராடுவது என்னொரு எங்களுக்கு முடிவா இருக்கும் அப்படின்னு.
ம்
இது எப்படி திமுகவோட இருப்பீங்க?
அதெல்லாம் அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. நாம் தமிழர் கட்சியை உடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால அங்கங்க வந்து திருவண்ணாமலை, கோயம்புத்தூர், விழுப்புரம் எல்லாத்துலயும் அங்கங்க உடைச்சாங்க.
ஆமா வந்துட்டாங்க. இப்போ என்னன்னா,
உடைச்சிட்டு அங்க பாதி இங்க பாதியான்னு பிரிச்சு விடுறாங்க.
ஆமா, இப்ப என்னன்னா இவங்க தமிழர் வாழ்வுரிமை கட்சியில சேருவோம் அப்படின்ட்டு இவங்க திமுக கூட இணைவதற்கான வேலைதான் இதெல்லாம்.
ம்
ஆனா இது டைரக்டா அதான் இது செந்தில் பாலாஜிட்ட சேர்ந்துட்டாங்க.
ஆமா, அதுல சேர்ந்துட்டாங்களே. எடப்பா இவரு வந்து செந்தில் பாலாஜி தலைமையில சேர்ந்துருக்காங்களே.
ஆனா சில இடங்கள் அப்படி காட்ட வேண்டாம், எங்களுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு காட்டுறதுக்காக செஞ்சிருக்காங்க.
அதுதான், அதனாலதான் இங்க பாதி அங்க பாதி அப்படின்னு.
ஆமா, ஆனா இந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குது.
ஆ
ஆனா இப்ப என்னன்னா, இவங்களுக்கு உடைக்க முடியாத ஒரே கட்சி இந்த பண்ற மாதிரி வடிவேல் சொல்ல மாதிரி ஈஸியா அடிச்சிட்டீங்களா நீங்க அப்படின்ற மாதிரி ஈஸியா seeman அடிச்சிட்டீங்க நீங்க, இதை வந்து விஜய்கிட்ட காட்ட முடியுமாங்கிறது கஷ்டம்.
ஆ ம் ஆமா. ஆ நீங்க அப்படி உடைச்சீங்க அப்படின்னா இங்க வந்து நாங்க வந்து ஸ்ரீரங்கம் சிலையை அகற்றாவிட்டால் போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அர்ஜுன் சம்பத் சொல்லியிருக்காங்க. எங்க ஸ்ரீரங்கம் ஆமா, ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு முன்னாடி யார் சிலை இருக்குது, அவர் சிலையை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லி இந்த இது பண்ணிருக்காங்க.
ஆமா, யார் சிலைய?
இல்லை அப்படின்னா இந்து மக்களை திரட்டி நாங்க பெரிய அளவுல போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கிறாங்க.
ஏன்னா இது வந்து அவர் வந்து ஏற்கனவே வந்து அந்த சிலையை வச்சு பல்வேறு பிரச்சனை நடந்திருங்க.
என்ன இது ஏற்கனவே ம் ம் ம்
பலரும் வந்து அந்த சிலைக்கு முன்னாடி செருப்பு விடுறாங்க.
ஆ ம்
அவர் வந்து அந்த ஸ்ரீரங்கம் கோயிலோட செருப்பு காவலாளி தாங்க அந்த செருப்பு ஈவேரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
சிலை பிரச்சனை ஏற்கனவே அர்ஜுன் சம்பத் வந்து பல்வேறு போராட்டங்கள்ல உள்ள போயிருக்காரு.
ம்
ஸோ இது தொடர்ந்து போராட்டம் நடந்து கொண்டே இருக்கின்றது.
ம் ம் அதோட அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் உச்சநீதிமன்றத்தோட உத்தரவு வந்து நோட் பண்றாரு, கோட் பண்றாரு.
திருப்பி இந்த கோரிக்கை முன்வைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு வந்து
பொது இடங்களில் வைக்கப்பட்ட சிலைகள் மற்றும் கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி நீங்க வந்து இந்த சிலையை அகற்றணும், அப்படி இல்லை அப்படின்னா நாங்க மக்களை திரட்டி போராட்டம் நடத்துவோம் அப்படின்ற மாதிரி வந்து இது பண்ணியிருக்காங்க. அதோட என்ன சொல்றாரு அப்படின்னா, திருச்சி மாவட்டத்துல செந்துறைன்னு ஒரு கிராமத்துல உள்ள சிவன் கோயிலே வந்து வக்பு வாரிய சட்டத்துல வருது.
வக்போர்டில் தான் இருக்கு. ஆமா,
அதனால வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் இது பண்றது வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா சீக்கிரம் கொண்டு வாங்க அப்படின்றாங்க.
இல்ல இப்போ வந்து இல்ல அங்க இருக்கிற கலெக்டர் வந்து அது இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதை நீங்க வந்து பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாங்களா? ஆ ஆ இல்ல அதோட இல்ல, ஏதோ ஒரு கிராமமே வக்பு வாரிய சட்டத்தெல்லாம் அங்க இருக்குது.
அதான் செந்துறை, அந்த செந்துறை அந்த கிராமத்தில் இருக்கிற அந்த கிராமம் தான் செந்துறையில் இருக்கிற அந்த கோயில், அந்த கிராமம் கிட்டத்தட்ட 300 ஏக்கர் வந்து வக்போர்டில் இருக்கு அப்படின்ற ஒரு செய்தி வந்து அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல.
அந்த கிராமம். ஆ ஓ, அந்த கிராமம் தானே அது? ஓ ஆ ஆ ம் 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 ம்
பிரச்சனை வந்தோடனே அது வந்து 2 மாதத்துக்கு முன்னாடி கலெக்டர் வந்து இல்லை இல்லை அதை வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது கலெக்டர் சொன்னாங்க.
ஆமா ம் பதிவு பண்ணிக்கலாம்ல. ஆமா. ம் ம் ம்
ஸோ அது வந்து ஒரு அப்டேட் தான். தேர்தல் நிதி வசூலிக்க திமுக மும்முரமாங்க.
ஆ எப்போ ஆமா, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சாட்டுக்கு அவங்க நிதி வச்சு இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருக்காங்க.
ஏற்கனவே எவ்வளவுதான் வசூல் பண்ணுவீங்க? நம்ம எதுக்குங்க வசூல் பண்ணணும்? கட்டிங்க எங்க வந்து எதுக்கு பண்ணோம்?
ஆ சரி. ஆ ஆ
அதனால தேர்தல் வசூலிக்க அது வந்து 2 லட்ச ரூபா மாவட்டத்துக்கு கொடுத்துருக்காங்களாம். அதை நீங்கள் வந்து கலெக்ஷன் பண்ணி அதெல்லாம் சாதாரண விஷயங்க.
ம் ம் கொடுக்கணும்னு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்களாம்.
ஒரு 2 லட்சம் ஒரு விஷயமா, அது ஒரு பெரிய விஷயமா? அவங்க போடுற கட்டிங்ல ஒரு அமௌண்ட் எடுத்து பர்சனல் போட்டு கொடுத்தா முடிஞ்சு போச்சுங்க.
ஆ ஆ ஆமா, 500 500 1000 10,000 என நன்கொடை டிக்கெட்டுகள் அச்சடிக்கப்பட்டு மாவட்ட செயலாளருக்கு அளிக்கப்பட்டுள்ளதான்.
ரிசிப்ட்லாம் கொடுத்துருக்காங்களாம்.
அவங்க எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி தேர்தல் நிதி கொடுங்க, தேர்தல் நிதி கொடுங்கன்னு சொல்லி வாங்கிடுவாங்க.
ஆமா ஆமா, இப்போ ஆமா தேர்தல் கருணாநிதி இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா, அவர் பிரதமருக்கு பின்னாடி பெரிய குடம் வச்சிருவார் முன்னாடி.
இது வந்து கலைஞர் இருக்கிறதுக்கு இருக்கும்போது நடந்த 2016ல நடந்தது. ஆ ம்
அந்த குடத்துல எல்லாம் பணத்தை போட்டு போக சொல்லுவார். அவர் பிறந்த நாள் நீங்க விஷ் பண்ண போகணும்னா வணக்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை அதுக்கு போகணும்.
ஓ ஆ ஆ ஆ ஆ முதல்ல காசை போடு அப்புறம் வணக்கத்தை போடு அப்படின்றாங்களா?
அது தேர்தல் நிதினு போட்டுருப்பாரு, கட்சி வணக்கத்தை போடு அப்படின்ற மாதிரி.
ஆ
அவர் வந்து அப்போ ஒரு பெரிய உண்டியலை வச்சு கலெக்ஷன் பண்ணிட்டு இருந்தார் தேர்தல் நிதின்னு.
ஆ ஆ ஆ
இப்போ வந்து இவங்க ரெசிப்ட், அப்பவும் ரெசிப்ட்லாம் இருந்துச்சு, இப்போ ரெசிப்ட் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
ஆ
அந்த தொழிலதிபர்லாம் போய் பார்த்து கொஞ்சம் கலெக்ஷன் பண்ணு, தேர்தலில் வந்து நம்ம நிறைய செலவு பண்ண வேண்டியிருப்போம்.
ம் ம்
விஜய் எல்லாம் நம்ம எதிர்க்க வேண்டியிருக்கு.
ஆமா, நடிகர் விஜய் வந்துட்டாங்க, இவங்க வந்துட்டாங்க இந்த
ஆமா, அதனால நம்ம பூத்துல இருந்து ஆள் போடணும்னா நம்ம கண்டிப்பா செலவு எக்ஸ்ட்ரா ஆகும்.
ம் ம் ம்
அதனால இப்போ மாவட்டத்துக்கு 2 லட்சம் கூட ஒரு குறுகிய அமௌண்ட் தான் சொன்னாங்க. ஏன் கம்மியா சொன்னாங்கன்னு தெரியல.
ம்
எனக்கு தெரிஞ்சு மாவட்டத்துக்கு 25 லட்ச ரூபாய் கலெக்ஷன் பண்ணலாம் அவங்க.
எல்லாம் அதெல்லாம் பண்ணுவாங்க, பண்ணி தருவாங்க.
ஆமா, அவ்வளவு வசதி உள்ளவங்க. அது எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல.
ம் கட்சிக்காரங்கெல்லாம் அப்புறம் வந்து போய் மனமும் வந்து கொடுப்பாங்கல்ல, வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, அது ஒண்ணு இருக்கு.
அப்படி நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க ஒரு பக்கம் சிலை இது பண்ணீங்கன்னா, இங்க வந்து வங்கதேச இந்துக்கள் மீதான தாக்குதல், நாடெங்கும் போராட்டம் நடத்த பாஜக முடிவு அப்படின்னு சொல்லி வங்கதேசத்துல இந்துக்களை வந்து தொடர்ந்து தாக்கிட்டு இருந்தாங்க சிறுபான்மையின மக்கள்.
ஆ, ஆ,
அங்க வந்து ஷேக் ஹசீனா வந்து பதவி விலகின பிறகு வந்து அந்த நோபல் பரிசு பெற்ற யார் ஒரு பேராசிரியர் முகமது யூனுஸ் வந்து அந்நாட்டின் இடைக்கால அதிபராக பதவியேற்றார்ல, அதுக்கு முதற்கொண்டே வந்து அங்க வந்து பிரச்சனைகள் ஆரம்பிச்சிச்சு, கலவரம் வெடிச்சிச்சு.
ஆ,
அது சம்பந்தமா வந்து நிறைய வந்து அங்கே உள்ள சிறுபான்மை மக்கள் வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க, யார் இந்துக்கள். இதுக்கெல்லாம் வந்து ஒரு போராட்டம் நடத்தி வந்து தடியடி நடத்தினால வந்து இஸ்கான் அமைப்போட துறவி சின்மாய் கிருஷ்ணாதாஸ் வந்து அதை கண்டிச்சிருந்தாரு.
ம்
அதனால வந்து அவர் மேல தேச துரோக வழக்கு பதிவு செய்து அவர் கைது செய்யப்பட்டு அவர் ஜாமீன் மறுக்கப்பட்டது. இதனால வந்து மறுபடியும் வந்து அவரை விடுதலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க.
ம்
அங்கேயும் திருப்பி மறுபடியும் அடிதடி ஒன்று அங்க இருந்து மேற்கு வங்கத்திலிருந்து அவங்க எதிர்கட்சி தலைவர் வந்து சுவேந்த அப்படின்னு அதிகாரி அப்படிங்கிற தலைமையில வந்து பாஜக சார்பாக வந்து நேற்று முன்தினம் போராட்டம் நடந்திருக்கு.
ம்
இது போராட்டம் இவங்க நடந்த உடனே திரிணாமுல் Congress அவங்க இருக்காங்கல்ல, அவங்க முடிச்சுக்கிட்டாங்க.
ம்
ஏன்னா அது வந்து மேற்கு வங்கத்தை ஒட்டி வந்து நிறைய வந்து அதான் பங்களாதேஷை ஒட்டி வந்து திரிபுரா, அசாம் அந்த மாநிலங்கள்லாம் இருக்குது.
ம் ஆ
நாளைக்கு எலெக்ஷன் போய் இது பண்ணக்கூடாது. அதனால வந்து இல்லை இல்லை இந்த விஷயத்தை நீங்கள் தீவிரமாக பாருங்க, அதில் நடவடிக்கை எடுக்க அப்படின்னு சொல்லி திரிணாமுல் Congress மத்திய அரசுகிட்ட கோரிக்கை விட்டுருச்சு.
ஆ
நீங்கள் நாங்கள் உங்கள் கூடயே இருப்போம், அந்த விஷயத்தில் உங்கள் கூட இருப்போம் நாங்கள்.
அப்படின்னு பார்த்தா எல்லாமே என்ன சொல்றாங்க bjpல, ஏங்க அந்த rahulgandhi இருக்கார் இல்லையா, லண்டனுக்கு போனா bjp தவிர பேசுறாரு, சிறுபான்மை பாதிக்கப்பட்டாரு, அமெரிக்கா போனா இதை பேசுறாரு.
ஆ ஆ ஆ ஆமாம். ஓ ஆ ஓ அங்கே போயிட்டு வந்து இந்தியாவில் வந்து சிறுபான்மையினர் தாக்கப்படுறாங்க அப்படின்னு. ஆ ஆ ஆ பக்கத்து நாடு, அண்டை நாடு.
ஆனா இந்த பங்களாதேஷ் நம்ம அண்டை மாநிலத்துல இந்துக்களை வந்து தாக்கப்பட்டிருக்காங்க.
ஆ ம்
ஆனா இந்திக்கு உடனே வாயே திறக்க மாட்டேங்குதுங்க.
ஆ
அவர் எல்லா நாட்டிலையும் போயிட்டு பிரதமர் அவமானப்படுத்துறாரு, கட்சியை அவமானப்படுத்துறாரு, அன்னத்தை அவமானப்படுத்துறாரு.
ஆ அது நீங்க வந்து தனிப்பட்ட முறையில. ஆனா இந்தியாவில் வந்து சிறுபான்மையினர் தாக்குதுன்னா ஒரு தேசத்துக்கு எதிராக சொல்ற மாதிரி தானே அது.
ஆமா, அது ஏன் நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்க?
ஆ ஆ ஆனா பக்கத்து நாட்டில் நடக்குது, நம் சகோதரர்கள்.
பங்களாதேஷ் நடந்த ஏன் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு விஷயத்தை சொல்லும்போது, விஸ்வகர்மா திட்டத்தை எதிர்ப்பது மதியினத்தின் உச்சம் அப்படின்னு யார் சொல்றாங்க?
ஆமா. ம் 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 ஆ முட்டாள்தனம் அப்படின்றாரு.
ஆமா, பாலகுருசுவாமி சொல்லிருக்காரு.
ஆ யார சொல்றாரு?
அவர் வந்து அவர் யார் ஆட்சியை தான் சொல்றாரு, ஆளுங்கட்சிய.
யாரோ யாரோ ஒருத்தவங்களை சொல்றாரு. ஆ
அவர் என்ன சொல்றாரு, இது மாதிரி முட்டாளத்தனத்தின் உச்சமா இருக்கு, அது என்னங்க அது?
ம்
அது வந்து நீங்க வந்து ராஜராஜோட குலத்தொழில் இதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க, அதுவும் வேற இதுவும் வேற.
அதை இதையும் கம்பேர் பண்ணிக்காதீங்க அப்படின்றாரு. ஆமா. ஆ ம்
இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு தொழில் கற்க ஆசையா இருந்தா அவங்க போய் அந்த இடத்துல போய் பயிற்சி பெறலாம்.
ம் ஒருவேளை
அதுக்கு வந்து பல பேர் உங்களுக்கு திட்டங்கள் 13,000 கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கி இருக்கோம்
விஸ்வகர்மா திட்டம்னா வெறும் ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு மட்டும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டாங்களோ ஆட்சியாளர்கள்?
ஜாதி நினைச்சுக்கிட்டாங்க இருக்கு. ஆமா, விஸ்வகர்மா என்பது அவர் என்னன்னா அந்த தொழில், அந்த விஸ்வகர்மா என்பது அந்த கடவுள், தொழிலுக்கான கடவுள்.
ஆ ஆ இல்ல அதுதான், அதுக்கு தான் அவர் என்னன்னா 18 வகையான பாரம்பரிய கைத்தொழிலை செய்பவர்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு.
ஆஹ் விஸ்வகர்மான்றவர் யாருன்னா தேவர்கள், அதாவது தேவர்கள் அரண்மனையில விஸ்வகர்மான்றவர் வந்து பல்வேறு தொழிலுக்கான கடவுள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் அதான்.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா மே 1 கொண்டாடுறோம் பாருங்க.
ம் ம்
மே 1 வந்து எல்லாத்துலயும் வந்து கொண்டாடுறோம், தொழிலாளர் தினம் கொண்டாடுறோம்.
தொழிலாளர்கள் தினம்னு கொண்டாடுறோம்.
ஆனா RSSல எப்படி பண்ணுவாங்கன்னா விஸ்வகர்மா தினம்னு கொண்டாடுவாங்க.
ம் சரிங்க.
அதாவது உலகை படைத்து பல்வேறு தொழிலை படைத்த விஸ்வகர்மாவின் தினம்.
ம் ம்
நமக்கு மே தினம் தேவையில்லை, விஸ்வகர்மா தினம் தான் உண்மை.
படைத்தவங்கள நாங்க வந்து கொண்டாடுறோம் அப்படின்ற மாதிரி வந்து இது பண்றாங்க.
ஆமா, அது மாதிரி பல்வேறு தொழில்களுக்கு கடவுளாக இருப்பவர் விஸ்வகர்மா.
ம் ம்
இவங்க விஸ்வகர்மானால அது ஆசாரியா அது மாதிரி நினைச்சுக்கிட்டாங்க போல இருக்கு, அது கிடையாது
அதான் விஸ்வகர்மா அவங்க ஒரு குறிப்பிட்ட வகுப்பினர் அப்படிங்கிற மாதிரி மட்டும் நினைச்சிட்டாங்களாட்டுக்கு தமிழக அரசு.
அப்படின்னு நினைச்சா அப்படி கிடையாது. இந்த ஜாதியினருக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது.
இல்ல இல்ல அதுக்காக தான் அவர் வந்து என்ன போட்டிருக்காரு அப்படின்னா 18 வகையான பாரம்பரிய கைத்தொழிலை மேற்கொள்ளும் 30 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இதுல வந்து இந்த திட்டத்தால வந்து பயன்பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி. அதுல என்னன்னா அதோட என்னன்னா மத்திய அரசு அதுக்கு வந்து 13,000 கோடி நிதி ஒதுக்கியுள்ளது. மற்ற மாவட்டங்கள்லாம் அதை வந்து மற்ற மாநிலங்கள்லாம் அதை வந்து பயன்படுத்தி நல்லா வந்து வழிகாட்டி போயிட்டு இருக்காங்க.
ஆமா,
அதோட இல்லை இதுக்கு ரிசர்வ் பேங்கும் ஆதரவு அப்படின்னு சொல்லி இது வந்து ஈஸியாக வந்து கடன் வாங்கலாம். அதாவது சலுகை வட்டியில் கடன் உதவி பெறவும் வழிவகை செய்துள்ளதால் கைவினை கலைஞர்கள், கைத்தொழில் கலைஞர்களுக்கு 5% வட்டியில் 3 லட்சம் ரூபாய் வரை நிதி உதவி பெற்றலாம்.
அப்படின்னு இருக்கு
இதை பெற்றுக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் தொழிலை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம், வளர்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து தமிழக அரசும் இந்த மாதிரி வந்து நீங்கள் வேற ஏதோட கம்பேர் பண்ணிக்கிட்டு இது பண்ணாமல் இந்த திட்டத்தை செயல்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாலகுருசாமி வந்து சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டாலின் அவர்களை பிராமண சங்கத்தினர் மனு, அவங்க வந்து இந்த ஒரு 10,000 பேரை கூட்டி ஒரு பெரிய ஊர்வலம் நடத்தினாங்க இல்லையா, அதனால கொஞ்சம் இப்போ ஸ்டாலின் அவர்கள் ஓ உங்களுக்கு வாக்கு இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்து பார்த்துருக்காங்க.
ஆ ம் சரிங்க சரிங்க. ம். ஏன் அது ஏற்கனவே ப்ரூவ் பண்ணதானே? தமிழ்நாட்டில் வந்து ஒரு 3% ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ப்ரூவ் பண்ணதானே?
3% ஓட்டு இருக்காங்க, அதெல்லாம் கரெக்டு. ப்ரூவ் பண்ண இருந்தாலும் வாக்குகள் வந்து சரியான முறையிலே வந்து பிராமணர்கள் வாக்கு செல்வதில்லை அப்படின்ட்டு பிராமண சங்க அமைப்புகள்லாம் வந்து ஒரு வருத்தம் இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ அதானே.
அவங்களுக்கு என்னங்க ஒன்றும் பண்றதே கிடையாது அவங்க.
ஆமாம். ஆ ஆ ஆ
அதனால இப்போ என்னன்னா அவங்க போயிட்டு நேற்று சந்திச்சு, இது பிராமண சங்கம், நிறைய பிராமண சங்கம் இருக்குங்க, அதுல ஒரு பிராமண சங்கம் இது தமிழக பிராமணர் சங்கம் சார்பில், அதாவது தமிழக அகில உலக சங்கம் இருக்கு, இன்டர்நேஷனல் சங்கம்லாம் இருக்கு.
ம் ம் பிராமணர் சங்கம். ஆ ஆ அது பொதுவா. ம் ம் ம்
அவங்க முக்கியமா கோரிக்கை வைக்கிறது என்னன்னா, ஊடகம் பத்திரிகைகள் பிராமண சமூகத்தின் பழக்க வழக்கங்களை மத நம்பிக்கை இழிவுபடுத்துகிறாங்க.
ம் ம் கண்டிப்பா நல்ல விஷயம் தானே. அடுத்தவங்க நம்பிக்கையை நம்ம வந்து இது பண்ணக்கூடாதுல்ல.
ஆமா, இது மாதிரி கோயில்ல போயினீங்கன்னா தப்பா பேசுறாங்க, அந்த பிராமணர் என்ற சமூகத்தை வந்து சீர்குலைவு பேசுறாங்க, அது தப்பு, அதனால செய்யாதீங்க அப்படின்ற விஷயத்தை முன்வைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ அது தவறுங்க. அதை வந்து கண்டிப்பா வந்து கேட்பாங்கன்னு நினைக்கிறோம். ஆ ஆ அதோட இல்லை, அது என்ன நேற்றுக்கு பார்த்து சந்திக்கும் போது என்ன சொல்லுங்கன்னா, முற்பட்ட சமுதாயத்தில் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் அந்த 10% ஒதுக்கீட்டை தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும்.
வேலை வாய்ப்பு.
ஏற்கனவே சென்ட்ரல் கவர்மெண்ட் இது பண்ணியிருக்காங்க, அதை நீங்களும் அமல்படுத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து இது பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா, ஆமா. அதனால இந்த விஷயத்தை பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்காங்க.
ஆமாம், நல்ல விஷயம் அது. ஆ ஆ
ஒருவேளை தேர்தல் நெருங்குவதால் இந்த விஷயத்தை ஸ்டாலின் அவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாளிகைப்புறத்தில் தேங்காய் உருட்டு.
ஆ இதை ஏற்றுக்கிறதுக்கு வாங்க. ஆ ஆ இல்லை, ஏற்கிறதுக்கான சில விஷயங்களை சேர்த்து வச்சிருக்கிறாங்க. என்னன்னா, டிஎன்பிஎஸ்சியில் அரசு தேர்வு வேலைவாய்ப்பு இருக்குல்ல, அதில் அந்த முற்பட்ட சமூகத்திற்கான வயதை வந்து 32லேருந்து 35 மாற்றுங்க அப்படின்றாங்க.
ஆமா, வயது வரம்பு
மேபி மற்றது மாத்துறாங்க, ஏற்றுக்கிறாங்களோ இல்லை, இது ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
வாய்ப்பு இருக்கு. ஆமா, மற்றவங்களுக்கு பிரச்சனை வராதுன்னு பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
மாளிகைப்புறத்தில் தேங்காய் உருட்ட கோர்ட் தடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ம்
ஏன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா மாளிகைப்புறத்தில் ஒரு நம்பிக்கை இருக்குங்க, கல்யாணம் ஆகாதவர்கள் வந்து ஐயப்பன் கோயில் மாளிகைப்புறத்துல, அந்த மாளிகைப்புறத்துல கல்யாணம் ஆகாதவர்கள் வந்து அந்த தேங்காய் உருட்டினா கல்யாணம் ஆகும்னு எவனோ கிளப்பி விட்டுருக்காங்க.
ம் எங்க ஐயப்பன் கோயில், நம்ம சபரிமலை ஐயப்பன் கோயில் மாளிகைப்புறத்தில். ஆ ம் சரிங்க.
கிளப்பி விட்டு ஏன் அப்படின்னா அந்த அம்மா இல்ல இப்பதான் புதுசா எல்லாம் அண்மைகள் ஆகுதுன.
அது உண்மையாலுமே ஏற்கனவே இருந்திருக்கா இல்லை இப்போ அண்மை காலமாக அது பண்ணியிருக்காங்க? ஆ இல்லைடா, பாரம்பரிய நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குது, அதுக்காக தான் கேட்குறேன்.
ஏன்னா இது இல்லைன்னு இருக்காங்க.
ஆ
மாளிகைப்புறத்துல என்ன பிரச்சனை, மாளிகைப்புறம் அம்மன் வந்து ஐயப்பனை திருமணம் செய்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு ஒரு அந்த வரலாறு இருக்கு, ஸ்தல வரலாறு இருக்கு.
ஆ ஆ ஆஹா ஏற்கனவே பழைய இதில். ஆ ஆ ம்
அதனால மாளிகைப்புறம் வந்து ஐயப்பன் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்.
ம் ம் ம்
அது மாதிரி காத்து கொண்டிருக்கிற பக்தர்கள் அங்க தேங்காய் ஊட்டினா திருமணமாகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா நல்லா இளைஞர்கள் வந்து அங்க தேங்காய் ஊட்டுறாங்க.
ம் ம் சரி சரிங்க.
அது இல்லாம இந்த மஞ்சத்தூள் இருக்கும், அந்த மஞ்சத்தூளை வந்து அந்த வழிபாதையெல்லாம் கொட்டிட்டு வராங்க.
ஆ ஆமாம். ஆ
அந்த சுத்தி அந்த மாளிகைப்புறத்தோட பிரகாரத்துல.
சரிங்க.
அதுக்கு என்ன காரணம் சொல்லப்படுதுன்னா, அதாவது பெருவழியில எல்லாம் வராங்க, வெறும் காலோட வராங்க, காலில் வந்து காயங்கள் இருக்கும்.
ஆ. ஆ. ஆமா.
அப்போ அந்த இது மாதிரி நடக்கும்போது மண்டைச்சூள் வந்து அந்த காயத்துல பட்டுச்சுன்னா அந்த காயத்திற்கு ஒரு இது நிவாரணம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லப்படுது.
ஆ. சரிங்க. நிவாரணம் கிடைக்கும்
அதாவது இவர்கள் ஒருவேளை நம்பிக்கைக்காக இந்த பழக்கத்தை உருவாக்கினார்களா, இந்த பழக்கத்தை உருவாக்கி விட்டு நம்பிக்கையை கொண்டு வந்தார்களான்னு தெரியல.
ஆ. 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 ம். ம். நம்பிக்கை உருவாக்குனாங்களா அப்படின்னு தெரியல.
பட் நீதிமன்றம் வந்து இதெல்லாம் வந்து கிடையாது, புதுசு புதுசாக வராங்க.
ஆ. ஆ.
ஏன்னா வாவர் கோயிலே புதுசுன்னு சொல்லிட்டாங்க சார்.
ஆ.
இந்த வாட்டி பிரசன்னம் பார்த்து வாவருக்கும் ஐயப்பனுக்கும் சம்பந்தம் கிடையாது, வாவர் கோயிலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு வாட்டி பிரசன்னம் சொல்லிட்டாங்க.
சரிங்க. ஆ. ம். ம். ம்.
ஸோ அது மாதிரி பிரசன்னங்கள்ல இதை சொல்லப்படுது.
ம்.
ஆனால் இது மாதிரி பழக்கத்தை நிறுத்த வேண்டும்னு சொல்லிட்டாங்க.
ம். அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த வந்து அங்கன்வாடி மைய கட்டிடங்கள் வந்து அங்கங்கே வந்து இடிஞ்சு விழுது நம்ம செய்தியில பார்க்குறாங்க. நேற்றுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் உடன்குடி பஞ்சாயத்தில் வந்து உடன்குடி பஞ்சாயத்தை சேர்ந்த தண்டுபத்து அப்படிங்கிற பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராமத்தில் உள்ள அங்கன்வாடி மையம் வந்து இடிஞ்சு விழுந்திருக்குங்க. இடிஞ்சுன்னா வந்து அந்த மேற்கூரை இடிஞ்சு விழுந்திருக்குது. நல்ல வேளைக்கு அங்கே குழந்தைகள் யாரும் இல்லாதனால பெரிய ஆபத்து வந்து தவிர்க்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க அங்கங்கே நம்ம செய்திகளில் பார்க்குறோம். இதெல்லாம் வந்து சரி செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வந்து கோரிக்கையாக இருக்குது அங்கங்கே.
கண்டிப்பாக நேரில் இன்று பல்வேறு செய்தியின் மறுபக்கத்தை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.